வணக்கம், நான் பசித்தர் மூலிகை மகேந்திரன் பேசுகிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் என்னுடைய மம்டி. இது வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து காலில் கொஞ்சம் அடிபட்டுருக்கு எனக்கு. இருந்தாலும் அந்த வலியிலே இது பாருங்க, தாங்கி தாங்கி தான் நடப்பேன். கொஞ்சம் இந்த காலில் வந்து அடிபட்டுக்குது எனக்கு வந்து. இருந்தாலும் அந்த வலியை பொறுத்துக்குன்னு கொஞ்சம் அப்படியே தாங்கி தாங்கி தான் வேலை செய்கிறேன். ஏன்னா விதை வந்து நட்டு ஆகணும், மழை காலம் வந்துடுச்சு. அதனால் வந்து விவசாயி, பாரம்பரிய விவசாயி இது. இன்றைக்கும் வந்து விதைகள் வந்து நடுறேன். அதனால் இப்போ காலையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து அந்த காவா வந்து இழுக்கிறோம் ஃபுல்லாக. இவர் என் நிலத்தில் வேலை செய்கிறவர். இப்போ பாருங்கள், நேற்று அந்த பகுதி நட்டுட்டேன். இப்போ இந்த பகுதி இன்றைக்கி வந்து நடுறோம். இன்றைக்கி சாயந்தரம் வந்து நடுவோம். இப்போ ஃபுல்லாக இன்றைக்கி முழுவதும் இந்த பாருங்கள், மெயின் காவா வந்து பிடிக்கிறோம். அது வந்து இது காவா பிடிச்சி இன்றைக்கி நட்டுறோம். விரைவில் இந்த பகுதியில் திமிரில் இந்த நிலத்தில் விளைகின்ற மருந்து வந்து யூரியா பொட்டாசியம் களைக்கொல்லி போடாத உணவு உற்பத்தியாகும். அந்த உணவு இந்த பகுதியில் உள்ள மக்கள் என் குடும்பத்துக்கு போக, மீதி வந்து உலக மக்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். கொடுத்துட்டு மற்ற விவசாயிகளும் வந்து இந்த இடத்துல மருந்து போடாத யூரியா பொட்டாசியம் களைக்கொல்லி போடாமல் நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை மீட்டெடுத்து பாரம்பரிய விவசாயத்தை செய்து நாம் நல்ல உணவு விவசாயிகள் சாப்பிட்டு மீதி இருக்கிறது வந்து உலக மக்களுக்கு கொடுத்து உலக மக்களை நலமோடு வாழ வைப்போம். நம்மாழ்வார் நெல் ஜெயராமன் ஐயா, தமிழர் வேளாண்மை ஞானப்பிரகாசம் ஐயா, சுபாஷ் பால்கர் அவங்களுடைய உண்மை உணர்வு. அவங்க எல்லாருமே கடவுளை வணங்குங்க, இதை வணங்கலாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு ஒரு ஜீவராசிக்கிட்டையும் பசி இருக்கிறது, அந்த பசி வாழ வேண்டும் என்றால் உணவு இருக்க வேண்டும். இந்த உணவுக்கு வழிகாட்டியவர்கள் தான் இவங்க 4 பேர்கள். இவங்க 4 பேரை தான் ஏற்றுக்கணுன்னா மீதி உலகத்தில் யார் பேரையும் நான் வேறு யார் கருத்தையும் நான் ஏற்றுக்க மாட்டேன். விவசாயி வந்து சொல்லி கொடுக்குறாங்கன்னா அந்த ஒரு கருத்தை மட்டும் ஏற்றுக்குவேன். ஏன் அப்படின்னா உண்மைக்கு வழிகாட்டுகிறார்கள். மீதி இடம்லாம் போனோம்னா வெறும் அறிவு தான் இருக்குமோன்னா கையில் உணவு இருக்காது. அதனால் இதுதான் இன்றைய வேலை நடக்கிறது. அடுத்த பதிவாக போடுறேன். விதை நட்டதும் வந்து அது முளைத்து வந்த பிறகுலாம் எப்படி என்னென்னா 5 நாளைக்கு ஒரு வீடியோ விட்டுக்கினே இருப்பேன். இது வந்து பாரம்பரிய விவசாயம் செய்ய விரும்புகிறவர்கள் நம்மளுடைய மரபை காக்கணுன்றவங்க இந்த பதிவெல்லாம் பாருங்க. இன்னும் போக போக பதிவுகள் நிறைய போடுவேன். அப்போ வந்து இந்த பகுதியில் வந்து நீங்கள் வந்து இந்த ஊடு பயிர் அது எப்படி நான் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 5 அடுக்கு பயிர், 8 அடுக்கு பயிர், 10 அடுக்கு பயிர் இது மாதிரி வரும். ஒரு நிலத்தில் ஒரு 10 சென்ட் பயிர் வைக்கிறோம் அப்படின்னா அந்த 10 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா 15 ஐட்டம் எடுக்கணும். அது மாதிரி நான் வடிவமைக்கிறேன். இது கொஞ்சம் லேட் ஆகும். இது வந்து வேகமாக நடக்காது, செயல்பாடு ஸ்லோவாக தான் இருக்கும். இது வந்து இதுக்கே 2 வருஷம் இந்த மண்ணில் படித்தேன் நான். படிச்சுட்டு இப்போ தான் களத்தில் இறங்கியிருக்கேன். அதனால் இது படிப்படியாக இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் நல்ல ஒரு தமிழ்நாட்டுக்கு இந்த இடம் வந்து நல்ல ஒரு விவசாயிங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதை மன நிறைவோடு நான் பதிவு செய்கிறேன். இது சம்மந்தப்பட்டது சந்தேகங்கள் நீங்கள் வந்து ஏதாவது இங்கே வரணும் பார்க்கணும் அப்படின்னாலும் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 8939238922. பசித்தர் மூலிகை மகேந்திரன். 15 நாளைக்கு ஒரு முறை வீடியோ விட்டுக்கினே இருக்கேன். எத்தனை ஐட்டங்கள் இதில் இப்போத்துக்கு நட்டிருக்கேன், இப்போ எத்தனை ஐட்டங்கள் என்னுடைய நிலத்தில் இருக்குதுன்றது வந்து நான் ஃபுல்லாக வந்து நான் எல்லாமே பதிவு பண்ணுறேன். நன்றி, மகிழ்ச்சி.